அன்பான மக்களே, நம்மளோட சுவாமி கிட்டேருந்து செம்ம அப்டேட்டுங்க. சுவாமியும் கூட ஒருத்தவங்க நிற்கிறாங்க. அது வந்து அந்த கூட நிற்கிறாங்க இல்லையா, அவங்க அவங்க வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. பையனாக வந்து ஒரு ஸ்டோரி மாதிரி போட்டிருக்காங்க. அது செம்மையாக இருந்துச்சுங்க. அவங்க கூட தான் நின்று ஃபோட்டோ எடுத்திருக்காரு. இது எங்கே அப்படின்னு சொல்லி தெரியல. இது வந்து தெலுங்கு சீரியல் பண்ணுற இடத்துலையோ இருக்குமோ அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. ஆனால் செம்மங்க, ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வந்து சூப்பராக இருக்கார். காக்கி பேண்ட்டு, ஒயிட் ஷர்ட்டு பயங்கரமாக இருக்குது. நம்ம சுவாமி எந்த ட்ரெஸ் பண்ணாலும் எப்படி ட்ரெஸ் பண்ணாலும் சூப்பராக இருக்கும் நமக்கு அப்படிங்கிறது தான். ஆனால் இது வந்து தெலுங்கு ப்ராஜெக்டில் இருந்து தான் இவர் வந்து இந்த இது நமக்கு போஸ்ட்டு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அங்கே இருக்கிறவங்க யாரு கூடயும் நின்று எடுத்திருக்கிறாரு. அவங்க ஃபேன் ஃபேன் அவங்க வந்து சி ஆர்டிஸ்ட் இல்லை, ஃபேனு அவங்களோட வந்து நின்று எடுத்திருக்கிறாரு. சூப்பருங்க. நிறைய விஷயங்கள் நம்ம சுவாமி வந்து பண்ணிகிட்ருக்காரு. அதை நமக்கு வந்து கன்வே பண்ணிகிட்டே இருக்காரு. எனக்கு அவர்கிட்ட பிடிச்சதே அதுதான். நான் இது பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ண போகிறேன் அப்படிங்கிறத வந்து நமக்கு வந்து கன்வே பண்ணுறாரு. அதுதான் நான் வந்து அவர்கிட்ட பார்க்குறது. சூப்பரில் நல்லாயிருக்கு. எனக்கு இந்த ஃபேஸ் கட்டை இதெல்லாம் பார்க்கும்போது இது வந்து தெலுங்கு ப்ராஜெக்ட் மாதிரி தான் இருக்குது. தமிழா தெலுங்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்து சொல்லுங்கள். அங்கே வந்து சிரஞ்சீவியாக பண்ணுறாரு, இங்கே வந்து விஜய், தளபதி விஜய் பண்ணுறாரு. நிறைய விஷயங்கள் பண்ணுறாருங்க. இவர்கிட்ட தாங்க எல்லா விஷயம் வித்தை இருக்குது அப்படிங்கிறதான். ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா பெரிய ஸ்டார் ஆயிடுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறதான். அதுக்கான வாழ்த்துக்களை முன்னாடியே நம்ம சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்து பண்ணுங்கள். நிறைய சூப்பரான விஷயங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கட்டும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லிவிட்டு, சூப்பரில் நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. எல்லாமே ஹாப்பிங்க. ஹாப்பியாக இருந்தாலே வந்து எல்லாமே நமக்கு நல்லதாகவே நடக்கும் அப்படிங்கிறதான். நான் ஹாப்பியாக இருக்கேன், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. இருந்தாலும் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு நம்மளோட வாழ்த்தை சொல்லிவிட்டு அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து அடுத்தடுத்த அப்டேட்டில் பார்க்கலாம். சரிங்களா? சுவாமி சம்மந்தமாக வந்து நிறைய வீடியோஸு நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். அதை பற்றி நீங்கள் அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக்.